தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். The dedication will get the result even if something cannot be done by God himself. So dedication is God. Dedication is God, nothing else. It is dedication that makes somebody God or experience God's blessings.
Guruji, என் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமா? பெரிய விஷயத்தை ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு நினச்சி நிறைய பேர் நல்லா செய்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு ஃபெயிலியர் வரும். லைஃப்பில் நிறைய ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சி மனம் ரொம்ப அப்படியே தோண்டு போய் தன்னம்பிக்கையை இழந்துருவாங்க. There is no such thing as success, no such thing as failure அப்படின்னு ஒன்று கிடையாது. இந்த செய்கிற வேலையை நீங்கள் ஜாலியாக அனுபவிச்சுட்டே செய்யணும். முடிவு எப்படி வேணாலும் இருக்கட்டும். தன்னம்பிக்கை வளரணும்னா.